ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போயிருச்சு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லதா கெட்டதா? இயற்கை சுபகரமான குரு பகவான், குரு பார்த்தால் கோடிகளை அள்ளி கொட்டுவாரா கொட்ட மாட்டாரா? ஜாதகத்துல குரு எடுத்து பார்த்துக்கங்க. கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம், நல்ல பேர் எடுக்கணியா, என்னை நம்பி வந்தா என்கிட்ட உதவி பண்ணக்கூடிய சக்தி என்கிட்ட இருக்கியா சொன்ன ஒரே ராசி கடகராசி. திரிகோணஸ்தானத்துல சனி பகவான். பன்னிரெண்டாவது குரு பகவான் அவர் உங்களுக்கு எப்போதுமே நல்லவர். உங்க ராசிக்கு வந்துட்டு அவரும் திரிகோணஸ்தானத்துக்கு வந்துருவார். அப்ப எல்லா கிரகம் நல்லா இருக்கு. குரு ராசிக்கு வந்துட்டாரு, பயப்படாதீங்க, நல்ல காரியம் தேடி வரும். எப்படி நல்ல காரியம் கண்டிப்பா தேடி வரும். நல்ல விஷயம் கண்டிப்பா உங்க லைஃப்ல நடக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான நல்ல விஷயம் கண்டிப்பா உண்டு. மண்மனை யோகம் வாங்கணும்னு ஆசை இருந்தா வாங்கிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் பர்ஃபெக்டா இருக்கு ராஜா. இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற பொங்காலம்மன் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அம்மன் அருள் டிவில எப்படிப்பட்ட வசந்த காலம், எப்படிப்பட்ட ஜாக்பட் யோகம். நீங்க எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. அம்மன் அருள் டிவில எல்லாத்துக்கும் ஷேர் பண்றீங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சிகளும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த நாலு கிரகம் மட்டும் நல்லா இருந்தா மட்டும் போதும், எல்லா வித யோகமும் உங்களை தேடி. எந்தெந்த கிரகங்க? இயற்கை சுபகரமான குரு பகவான், அடுத்து சனி பகவான், ராகு கேது பகவான். இவங்க தான் நம்முடைய ஜாதகத்துல எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய கிரகம். ஏன்னா இந்த கிரகம் தான் அதிக நாட்கள் பயணிக்கும். அதனாலதான் இந்த ஜாதகத்துடைய தசாபுத்தி வந்தா எல்லாருமே ஜாதகனோட எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க. சனி பகவான் தொழிலுக்கு அதிபதி, குரு பகவான் பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி, ராகு பகவானும் அரசாங்க அரசியல பெரிய லெவலுக்கு கூட ராகு பகவான் ஒரு பிரம்மாண்டமான கற்பனை ராகு, கேது பகவான் மருத்துவத்துல பெரிய லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய கிரகம். இது எல்லாமே உங்க ஜாதகம் நல்லா இருக்குதா பார்த்துக்கிட்டு பலன். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இது என்ன ஒரு ஸ்பெஷல் பலன் கொடுக்குறாங்க தெரியுமா? இதுவரை இல்லாத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்தந்த கிரகம் அவங்க நட்சத்திரத்துல போறாங்க. அதனால நிறைய ஒரு மாற்றம் வரும் பாருங்க. சனி பகவானும் அவருடைய நட்சத்திரத்துல போறாரு, குரு பகவான் அவர் நட்சத்திரத்துல போறாரு, ராகு பகவான் அவர் நட்சத்திரத்துல போறாரு, கேது பகவான் அவங்களுடைய நட்சத்திரத்துல போறாங்க. அப்ப நிறைய ஒரு மாற்றங்கள், திடீர் ராஜயோகம்லாம் இருக்குது. அப்ப கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படிப்பட்ட ஜாக்பாட் யோகம் இருக்கு. அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி இந்த கடகராசி. எப்படி நான்காவது ராசி? இப்ப நாலாம் இடத்துல என்னென்ன இருக்குங்க? இப்ப நான்காவது ராசின்னா நாலாம் இடத்துல என்னென்ன இருக்குது? உங்களுடைய குடும்பஸ்தானம் நாலாம் இடத்துல இருக்குது. எப்படி உங்களுடைய குடும்பஸ்தானம்? எப்பவும் கடகராசிக்காரன் குடும்பத்தை பத்தி யோசிப்பீங்களா, யோசிக்க மாட்டீங்களா? கண்டிப்பா உங்களுடைய யோசனை இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலி பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இந்த கடகராசியில் அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி கடகம், கடகம், கடகம். கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம், நல்ல பேர் எடுக்கணியா, என்னை நம்பி வந்தா என்கிட்ட உதவி பண்ணக்கூடிய சக்தி என்கிட்ட இருக்கியா சொன்ன ஒரே ராசி கடகராசி. தனக்கென, அதாவது தனக்குன்னு எதுவுமே செஞ்சுக்க மாட்டாங்க, தன்னுடைய குடும்பத்துக்காக உயிரை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரே ராசி கடகராசிங்க. தன்னுடைய குழந்தைகள், மனைவி மேல, மக்கள் மேல அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசி கடகராசிங்க. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போயிருச்சு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லதா கெட்டதா? தயவு செய்து இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாலு கிரகம் மட்டும் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்தா மட்டும் போதும், வேற எதையும் நீங்க பார்க்காதீங்க. இயற்கை சுபகரமான குரு பகவான், குரு பார்த்தால் கோடிகளை அள்ளி கொட்டுவாரா கொட்ட மாட்டாரா? ஜாதகத்துல குரு எடுத்து பார்த்துக்குங்க. சனி பகவான், இவரை கண்டு யாரும் பயப்படாத இருக்க மாட்டாங்க. சனி கொடுக்க யார் தடுப்பார்? சனி பகவானா தொழிலு, உத்தியோகம், நம்ம ஒரு மக்கள் பேசுற அளவுக்கு போனா சனி பகவானோட தொடர்பு வேணுங்க. ஒரு பொருளை இயக்குனா சனி பகவான். இவர் உங்க ஜாதகம் நல்லா இருக்காரா? ராகு பகவான் வந்துட்டா ஜாதகம் எடுத்துருவாங்க, ஐயோ நமக்கு எதுவும் பெருசும் தோஷத்தை கொடுத்துருவாரோ, நம்ம தொழில் பண்ண விடுவாரா விட மாட்டாரா, எதுவும் இதுல எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது, எதுலயாச்சும் நம்ம பண்ணலாமா வேணாமான்னு இவரை கண்டு பயப்படாதவங்களும் இருக்க மாட்டாங்க. ராகு ஒரு மனிதனை பிரபலப்படுத்துறது ராகு தான், ஒரு மனிதனை டக்குன்னு கீழே இறக்குறதும் ராகு தான். நல்லா பாத்துங்க. ஆசையை காட்டி பெரிய லெவல்ல கொண்டு போய் பொசுக்குன்னு ஒண்ணுன்னு இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். இது ராகு. இதே அவர் நல்லா இருந்தா இவங்களை யாருமே அசைக்க முடியாது. இதையே உங்க ஜாதகத்துல இவர் எப்படி இருக்கிறார், நம்ம ஜாதகத்துல தோஷத்தை எடுத்து காட்டுறது அந்த ராகு கேதுதான். இதை வச்சே பலன் சொல்லிடலாம். தாத்தானா யார், ராகுனா யார், நம்ம தாத்தா கேதுனா யாரு, பாட்டிங்க. கேது வந்தா எல்லாருமே ஐயோ நம்ம உடம்பு உபாதை எதுவும் பண்ணுமோ, உடம்பு ஆபரேஷன் பண்ண வச்சிருவோம், ஒரு குழப்பத்தை கொடுத்துருவோம், நல்லா இருக்கும் நல்லா இருக்கான்னு சொல்லி எல்லாரும் குழப்பத்துக்கு போறாங்க. இந்த நாலு கிரகம் தான் உங்க வாழ்க்கையில அதிகமான ஒரு முக்கியமான கிரகம். வேற எந்த கிரகம் வேண்டாம்.
ஏன்னா இது ஒரு இந்த எல்லா கிரகம் பாருங்க, குரு பகவான் ஒரு வருஷம், சனி பகவான் ரெண்டரை வருஷம், ராகு கேது ஒன்றரை வருஷம். இந்த கிரகம் தான் அதிக நாட்கள் இந்த கோச்சாரத்துல அதிகமா பயன் குடிக்கக்கூடிய கிரகமா இருக்கு. அப்போ உங்க ஜாதகத்துல அது நல்லதா கெட்டதான்னா உங்க ஜாதகத்துல பார்க்கணும். பிறந்த நேரம் நம்முடைய கர்மா உங்களை சொல்லுவா பாருங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருதுங்க, இது நல்லது, இது வந்தா நல்லா இருக்கும், இதுல போங்க, இதுல போகாதீங்க, இந்த தொழில் பண்ணுங்க, இந்த படிப்பு சார்ந்த விஷயம் பண்ணுங்க, இப்படிப்பட்ட மனைவி வருவாங்க, ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சு இப்ப சுத்தி வர கோச்சாரத்தை ரெண்டையும் நம்ம மேட்ச் பண்ணணும். அது நல்லா இருக்கா இதுவும் நல்லா இருக்கா மேட்ச் பண்ணிக்கிட்டு பலன் எடுத்தோம்னா கரெக்டா இருக்கும். அதனாலதான் பொது பலன் நம்ம எல்லாமே எல்லா வீட்லயும் கொடுக்குறோம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடகத்துக்கு எப்படி இருக்கும், இந்த மூணு லட்சத்துல பிறந்திருப்பீங்க. இவங்க எல்லாருமே எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில் நட்சத்திரம். இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நட்சத்திர பலன் நான் கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும், இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அம்மன் அருள் டிவில நம்ம தொடர்ந்து எல்லாருடைய சப்போர்ட் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துறீங்க. இப்ப பாருங்க, கிரகம் இப்ப பார்க்கும்போது ரெண்டுல கேது இருக்கா? கேது மாற மாட்டார், அந்த வருஷம் ஃபுல்லா அவர் அங்கேதான் இருப்பார். இப்பதான் அவர் பயிற்சியானார். ராகு எட்டாம் இடத்துல இருக்காரா? அடுத்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானம் சனி பகவான் உங்களுக்கு நல்ல வேளை உங்களுக்கு பாக்கியத்துல ஏறிட்டார். உங்களுக்கு எப்போதுமே நட்பு கிரகமான குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். ஒரு சில அப்புறம் அவர் உங்க ராசிக்கு வந்துடுவார். அதனால எல்லா கிரகமும் சப்போர்ட்டா இருக்கு. கேந்திர யோகத்திலையும் திரிகோணஸ்தானத்திலையும் நிறைய கிரகம் இருக்கு. ரெண்டாம் இடத்துல கேந்திரத்துல கேது, திரிகோணஸ்தானத்துல சனி பகவான். நல்லா தெரிஞ்சுக்கணும், திரிகோணஸ்தானத்துல சனி பகவான். பன்னிரெண்டாவது குரு பகவான் அவர் உங்களுக்கு எப்போதுமே நல்லவர். உங்க ராசிக்கு வந்துட்டு அவரும் திரிகோணஸ்தானத்துக்கு வந்துருவார். அப்ப எல்லா கிரகம் நல்லா இருக்கு இந்த ராகுவை தவிர. அப்ப ஜாதகத்துல யாரை நீங்க பார்க்கணும்? ராகை பார்த்துக்கணும். என்ன பண்ணுவாரோ எது பண்ணுவாரோ தெரியாது. ராகு ஜாதகத்துல நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு எடுங்க, சூப்பரா இருக்கு. ஏன்னா கடகராசியை பொறுத்தவரை வேலை இல்லாம வீட்டுல இருந்தவங்க நிறைய பேர் வேலையே போயிருச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கேட்டீங்கன்னா எனக்கு கடன் இருக்கு, பகை இருக்கு, எதிரி இருக்கு, வம்பல் இருக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கு, சொத்து பிரச்சனை இருக்கு, வில்லங்க இருக்கு, எனக்கு நிம்மதி இல்லாத தன்மையை நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிற ஒரு குழப்பம் கண்டிப்பா இருக்கும். கேட்டு பாருங்க. யார இந்த ராசிக்காரங்க கேட்டா கண்டிப்பா கடகராசிக்காரன் சொல்லுவாங்க, எனக்கு வேலையில பிரச்சனை இருக்கு, உத்தியோகத்துல பிரச்சனை இருக்கு, எனக்கு கடன் இருக்கு, பகை இருக்கு, எதிரி இருக்கு, நான் வேலையை விட்டுட்டேன், வெளிநாட்டு வேலை சரியா இல்லை, எனக்கு விசா பிரச்சனை இருக்கு, நான் வெளிநாடு போவேனா வெளியூர் போவேனா, படிப்பு கல்வி ஒரு மந்தமா இருக்குது, கல்யாணம் கிட்ட நெருங்கி போகும்போது தாமதமானுச்சு, எல்லாம் காரணம் சனி பகவான் வக்ரத்துல இருந்தா அவ்வளவுதான். ஜூன் மாசத்துல இருந்து பாருங்க, திருமணம், நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், படிப்பு கல்வி, இதுல கை வைக்கிற எதை இடமே இல்லை. இதெல்லாம் நான் சொன்னல, இந்த நாலு கிரகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தா மட்டும்தான், எல்லாத்துக்கும் நான் சொல்ல கிடையாது, தயவு செய்து நான் எல்லாத்துக்கும் சொல்லல. சனி பகவான் கெட்டு போயிருந்தா, குரு பகவான் கெட்டு போயிருந்தா, வேலை உத்தியோகத்திலையும் அப்பா அம்மாவுடைய உடம்பு ஆரோக்கியத்திலையும் ஒரு மந்த மதத்துல மருத்துவமனைக்கு போகாத ஆளில நீங்க கேட்டு பாருங்க. கண் வலியா காலு வலியா, எப்படி கண்ணு வலியா காலு வலியா, வயிறு சார்ந்த பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு செலவு பண்ணீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல? கரெக்டா சொல்லுவாங்க, ஆமா எனக்கு நிறைய விரைய செலவு இருந்துச்சு, நிறைய பிரச்சனை சந்திச்சேன் அப்படிங்கிற ஒரு குழப்பம் கண்டிப்பா இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கொடுத்த ராசி கடக ராசி.
கடன், பகை, தொழில், உத்தியோகம் எல்லாமே ஒரு மந்தமான தன்மை கொடுத்தாரு. இப்ப ஏன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் பார்க்க சொன்னா, அவங்களுடைய நட்சத்திரத்துல ஒரு சொந்த நட்சத்திரத்துல போறதுனால தான் எல்லாத்துக்கும் அந்த வீடியோ ஷேர் பண்ண சொல்றேன். கண்டிப்பா ஒரு நல்ல விஷயம் உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க, தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு இப்ப சுத்தி வரக்கூடிய கோச்சாரத்தை மேட்ச் பண்ணுங்க, பக்காவான பலன் பார்ப்பீங்க. குரு ராசிக்கு வந்துட்டாரு, பயப்படாதீங்க, நல்ல காரியம் தேடி வரும். எப்படி நல்ல காரியம் கண்டிப்பா தேடி வரும். நல்ல விஷயம் கண்டிப்பா உங்க லைஃப்ல நடக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான நல்ல விஷயம் கண்டிப்பா உண்டு. சுப செலவு, சுபகாரியம், திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கிரும். குரு ஜாதகம் நல்லா இருந்தா இப்ப வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும். எந்த பேங்க்ல போய் இருக்கிறாலும் லோன் கிடைக்கும். கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்புல கோர்ட்டு கேஸ் பிரச்சனை கண்டிப்பா இருக்காது. அப்ப அந்த தடங்களை நீங்க எதிர்கொண்டு ஜெயிக்க போறீங்க. நான் சொல்றது இந்த கடக ராசிக்காரங்க. ஒண்ணும் இல்லை, வெளிநாட்டுல வேலை பார்த்தீங்களா, வேலையை விட்டீங்களா, வேலையை விட்டு தூக்கிட்டாங்களா, இப்ப பாருங்க வேலைக்கு மூவ் பண்ணுங்க. மறுபடியும் ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேலை உத்தியோகம் அனுகூலமா வரும். ஏன்னா குரு சுயசாரதப்பா இன்னும் மார்ச் மாசம் கூட கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பாரு. நான் ஓப்பனா சொல்லிடுறேன், வேலை தொழில் உத்தியோகத்துல. அதுக்கப்புறம் நல்லா இருக்கும். வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். ப படிப்புகள் எந்த ஒரு தடையும் வராது. பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் நல்ல ஒரு மாற்றம் வரும். திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமண யோகங்கள் உண்டு. யாருக்கு? கடகராசிகர்களுக்கு. சனி பகவான் சுயசாரம் வாங்கி அவர் எங்கே பார்க்கறாரு? ஸ்ட்ரெயிட்டா மூணாம் இடத்தை பார்க்கறாரு. அடுத்து உங்களுடைய பதினோராம் இடத்தை ஒரு மூணாம் பார்வை சிறப்பு பார்வை கொடுக்குறாரு. அதனால உங்களுக்கு கண்டிப்பா படிப்பு, திருமணத்துல தடைகள் நீங்க திருமணத்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. ஏன்னா திருமணத்துக்குள்ள அதிபதி சனி பகவான் தான். அப்ப மூணு பதினொன்னு பண்ணா முயற்சி பண்ணணும், கல்யாணத்தை நான் பண்ணி வைக்கணும். சனி பகவானே உங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருவாரு. இப்ப ஜாதக சனி பகவான் தான் திருமண பேச்சை பேசுங்க, நல்ல ஒரு யோகம். நிறைய பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமணம் நடக்கிறது யாருன்னா எந்த ராசினா கண்டிப்பாக இந்த கடகராசியா இருக்கிறான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பாருங்க, படிப்புகள் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டு வேலை பார்க்குறவங்க எல்லாமே சூப்பரா இருக்கும். மண்மனை யோகம் வாங்கணும்னு ஆசை இருந்தா வாங்கிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் பர்ஃபெக்டா இருக்கு ராஜா. இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. நான் சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், கண்டிப்பா வாங்கணும். இந்த வருஷத்தை நீங்க யூஸ் பண்ணிக்க. நாலாம் இடத்தை அவர் பாக்குறாரு, குரு பகவான் பாக்குறாரு. நீ செலவு பண்ணியா கடன் வாங்கி வீடு இடத்து பூமியை வாங்கி போடிய, சொத்தை வாங்கி போடிய அப்படிம்பாரு. அதோட வில்லங்கத்தை நான் சரி பண்றவர். அதனாலதான் குரு ஜாதகம் நல்லா இருந்து கண்டிப்பா இறங்கினா செம்மையான வெற்றி. மருத்துவ செலவு பெருசா இருக்காது, நீங்க கவலைப்படாதீங்க. மருத்துவ செலவு இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும், இனிமே இருக்காது. செலவுகள் குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. கமிஷன் வியாபாரம், ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்தாரு. நிறைய பேருக்கு இந்த லாட்ரி எடுக்கணும்னு ஆசை உள்ளவங்க தயவு செய்து ஜாதகத்தை பார்த்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடுங்க. கண்டிப்பா யோகம். உங்க ராசிக்கு குரு வரப்பற குரு சுயசாரம் வாங்குறனால குரு நல்லா இருந்தா பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு தேடி வரும். நீங்க கண்டிப்பா அதுக்கான அமைப்பு வரும். உங்களுக்கு ராசியான என்ன என்னன்னு பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மூவ் பண்ணுங்க. வெற்றி உங்க பக்கம் நிச்சயம்.
பெண்களுக்கு பாருங்க மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்னங்க வரும் இதுல? புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பாருங்க, உங்களுக்கு ஜூன் மாசத்துல இருந்து நிறைய கஷ்டங்கள், தடை, அவமானம், பிரச்சனை, ஆறு மாசம் நிம்மதி இல்லைங்கிற வார்த்தை தான் உங்களால சொல்ல முடியும் என்கிட்ட. நிறைய பேர், ஏன்னா புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க நிறைய ஜாதகம் கொடுத்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வாழ்க்கையில என்னடா திருமணம், வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே தடங்களா போகுது, என்னதான் இது இப்படிதான் இருக்குமா? கண்டிப்பா மார்ச் மாசம் கொஞ்சம் பொறுமையா இருங்க. புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாசத்துக்கு அப்புறம் பாருங்க, சுப செலவு, சுபகாரியம், வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்புகள் நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி இருக்கும், நல்லா தொழில் நல்ல ஒரு அமைப்பு கண்டிப்பா தேடி வரும். ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. அடுத்து பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க வேலை வேலை இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்க்க சொன்னா நான் ரெடியா அப்படிம்பாங்க. ஆனா பூசத்துல பிறந்தவங்க காசு பணம் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, கையிலே பணம் தங்க மாட்டுது, பொருளாதார சிரமமான ரொம்ப பொருளாதார இன்கம் சுத்துற கையில நிக்கிற, எல்லாமே தடங்களா வருது. எனக்கு ஏன் தான் என் லைஃப் இப்படி போகுது அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு போயிட்டாங்க. யாரு? பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க. நிம்மதி இல்லாத வாழ்க்கையை பார்த்தது இந்த பூச நட்சத்திரக்காரங்க தான். கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துட்டாங்க. இனிமேதான் நிம்மதியான தருணம் உங்களுக்கு வருது. படிப்பு கல்வி நல்லா வருது, வேலை உத்தியோகம் நல்லா வருது, வெளிநாடு யோகம் நல்லா வருது, தொழில் முன்னேற்றம் சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் தைரியமா இறங்கி அடியும், உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். யாரு? இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பூசத்துல பிறந்தவங்க. இனிமேதான் நல்ல ஒரு அனுகூலமே வரும். ஏன்னா சனி பகவான் இப்பதான் வக்ர நிவர்த்தி ஆனதுனால நல்ல ஒரு மாற்றம். ஜாதகம் எடுத்து தசாபுத்தி பார்த்து மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். திருமணம், வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே நல்லா இருக்கும். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க உங்களை மாதிரி யாரும் புத்திசாலியா இருக்க முடியாது. பயங்கரமான புத்திசாலி குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், குடும்பத்தை ரொம்ப சிந்தனை, ஒரு லட்சியத்தை நோக்கி நீங்க ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு லட்சியம் மனசுக்குள்ள கோட்டை கட்டி வாழ்ந்துருக்க ஒரே நட்சத்திரம் தான் இந்த ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க தான். இனிமேல் ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க எல்லாமே அற்புதமா இருக்கு பாருங்க. எப்படி வேலை, தொழில், வெளிநாடு, வெளியூர், கமிஷன் வியாபாரம், ரியல் பிசினஸ், ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாம் நீங்க பண்ணுவீங்க, செம்மையா இருக்கும். அறிவு மூலமா பிரெயின் மூளையை கசக்குனா நீங்க பெரிய ஆள் ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க. ஆனா கஷ்டப்பட்டாங்க. ரெண்டு மூணு மாசமா நிம்மதி இல்லை, உடம்பு ஆரோக்கியத்துல தடை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, சேமிப்பு இல்லை, எல்லாமே ஒரு தடங்கள், தாமதம், இது மாதிரி நிறைய கஷ்டத்தை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. யார்? ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க. ஒரு மனக்குழப்பத்துக்கு ரொம்ப ஆளாயிட்டாங்க. ஒரு தடுமாற்றம், லைஃப்ல எதுவுமே ஜெயிக்க முடியலங்கிற ஒரு குழப்பம் எல்லாமே இவங்கள்ட்ட நிறைய இருந்துச்சு. ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க எதிரி பகை நிறைய சந்திச்சுட்டாங்க. இனிமே ஒரு நிம்மதியான தருணத்தை பார்க்க போறீங்க. ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க எதிரி இருக்காது, பகை இருக்காது, கடன் இருக்காது, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியத்தாலும் இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை கண்டிப்பா பார்க்க போறீங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா சூப்பரா வருது. ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலத்தை வாழ போறீங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடகராசியை பொறுத்தவரை எல்லா தடங்களுமே அடிச்சு நொறுக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய காலமாகவே அமைகிறது.